ஆலமுண்டோ நீலகண்டரி ஆதி பரமேஸ்வரரி இணையாளோ ஈஸ்வரரே ஆலமுண்டோ நீலகண்டரி. ஆலமுண்டோ நீலகண்டா எங்கள் ஆதி பரமேஸ்வரரி. ஆலமுண்டோ நீலகண்டா எங்கள் ஆதி பரமேஸ்வரரி. ஈஸ்வரரே ஈஸ்வரரே ஆதி பரமேஸ்வரரே. ஐயா ஈஸ்வரரே ஈஸ்வரரே எங்கள் ஆதி பரமேஸ்வரரே. பிட்டிக்கு மச்சி வந்து நீ பிரமல் அடிப்பட்டவரே. ஈஸ்வரரே ஈஸ்வரரே எங்கள் ஆதி பரமேஸ்வரரே. ஈஸ்வரரே ஈஸ்வரரே எங்கள் ஆதி பரமேஸ்வரரே. பிள்ளையில காளியுட நீ திருநடினோ செய்த தேவா. பிள்ளையில காளியுட நீ திருநடினோ செய்த தேவா. ஈஸ்வரரே ஈஸ்வரரே எங்கள் ஆதி பரமேஸ்வரரே.
ஐயா ஈஸ்வரரே ஈஸ்வரரே எங்கள் ஆதி பரமேஸ்வரரே. நந்தி வாகனம் மேரோ எங்கள் நாத பரமேஸ்வரரே. ஐயா நந்தி வாகனம் மேரோ எங்கள் நாத பரமேஸ்வரரே. உன்னை நடி வருவோர்க்கு நல்ல வரம் தரோ, உன்னை நடி வருவோர்க்கு நல்ல வரம் தரோ, நடி வருவோர்க்கு நல்ல வரம் தர, நடு முழுவதும் எங்க நீ வந்தவா ஆழமுண்டோ ஆழமுண்டோ நீலகண்டாரி எங்கள் ஆதி பரமேஸ்வரரி எனையாளோ ஈஸ்வரரே ஆழமுண்டோ நீலகண்டாரி.
ம் ஆ ஆ புரியல. ஆ ஆஹா, நான் வரல. வேல்முருகன் வேல்முருகன்.
ஐயா ஆழமுண்டோ நீலகண்டா.
அம்மா வணக்கம்மா, வணக்கம்.
வணக்கம், தனக்கழகாகட்டும் பா.
ரைட் அம்மா.
கண்ணே,
வாய் சொல்லுமா.
இப்போ தேவர் காலத்தில் தேவர்கள் இதை போல அமைதி காத்து ஐயா போல அமைதி காத்து இருந்திருந்தால் அப்ப அதுக்கு என்ன பேர் வச்சிருந்தாங்க?
ஆமாம்மா. தேவர் சபை,
அப்ப தேவர் காலத்துல இதை போல தேவர்கள் கூடியிருக்கிற காலத்துல அதுக்கு பெயர் தெய்வச்சபை.
தெய்வ சபை,
சேரன் சோழன் பாண்டியன் சொல்லக்கூடிய அந்த ராஜர்கள் அமைதி காத்த காலத்துல, மன்னர்கள் கூடின காலத்துல.
ராஜசபை, மன்னர் சபை.
அப்படியா?
ஆமா
இப்ப பார்த்தால் சிறியோர் பெரியோர் தாய் தந்த மார்கள் அக்கா தங்க அண்ணன் தம்பி அப்பா இத்தனை பேரெல்லாம் அமைதி காத்திருக்காங்களே, இதுக்கு என்ன பெயர் வச்சிருக்கீங்க?
ஆமாம்மா. மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை. இந்த மாபெரும் மக்கள் சபையில நான் ஒரு பெண்ணாக தோற்றம் அளித்து இந்த சபையை முன் முன்ன நாடி வந்திருக்கிறேனே, நான் யாரு, என் பெயர் என்ன, என் தாய் யாரு, என் தந்தை யாரு, என் கணவர் யாரு, இப்படி என் பெயரெல்லாம் உனக்கு தெரியுமா?
சபையிலே. ஐயோ, ஆமாம்மா. நீ யாரு? என்ன? யாரு? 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 அம்மா, உங்கள் முகத்தை பார்த்தால் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மன் சிலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது.
ம் ம் ஆ சரிப்பா,
அதனால உங்களிடத்தில் எக்கச்சக்கமே பேசுறது கூட வரமாட்டேங்குது.
முடியாது முடியாது.
ஆமா, அதனால நீங்க யாரு, எந்த ஊரு, உங்க பெயர் நீங்க வாயாலே சொல்லிடுமா.
ம் அப்படியா? சொல்லட்டுமா? சொல்றவா.
சொல்லுமா.
சீதாவியோ மா சர்வ சிவ சங்காரி, அந்த சங்காரத்தான குமாரி. கண்ணே சர்வ சிவ சங்காரி, அந்த சங்காரத்தான குமாரி. நான் அம்மன் பார்வதி வந்தேன் பார்த்தாவை நாடி. நான் அம்மன் பார்வதி வாரே வாரே. கண்ணே நான் வந்தேன் பார்வதி எல்லாம் இந்த வண்ணமணி மார்வல்லால. நல்ல வாசன பரிமள பாடுகள் வீசியே, வாசன பரிமள பாடுகள் வீசியே, வாசன பரிமள பாடுகள் வீசிய வந்தேன் சபைய நாடி.